நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கோயிலுக்கு அருமையான கருங்கடை ஒன்று வாங்கியிருக்காங்க. நல்லா அடிச்சு நெட்டு பக்கம் ஜம்பு இருக்கு. நம்ம குடும்பத்துல வாங்கியிருக்காங்க, அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து எத்தனை ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க?
18 ரூபாய்ங்க.
18. என்ன ரேட்டு சொன்னாங்க?
22.
22 சொல்லி 18 வாங்கியிருக்கீங்க.
18,000
கறி கடை தானே ஒரு நாட்டுக்கு
ஈரோடு 16 கிலோ வரும்.
16 கிலோ வரும். இப்படி விலை பரவாயில்லையா?
எல்லாம் ரேட் வச்சு தானே விலையே.
ரேட்டு வந்து வச்சுதான் ஆடி மாசம் வந்ததுனால எல்லாமே ரேட் ஏற ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்
இது எப்படி கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா இந்த கடை?
ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு.
கோயில் கடை கரூர் மாரியம்மன் கோயிலுக்கா?
கருவலூர் கருப்பராயன் கோயில்.
கருப்பராயன் கோயிலுக்கு. சரி சரி. சரி ஓகேண்ணா. உங்க பேரு?
ஓகே. ரமேஷ்.
ரமேஷ். சரிண்ணா, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் ஜெகஜோதியா இருக்கு. ஆடி மாசம் ஆரம்பிச்சிருச்சு இல்ல, அதனால நோம்பிக்கு நிறைய பேர் வாங்குவாங்க. அதே மாதிரி இல்லாம நேத்தெல்லாம் ஒரே மழை. நேற்று நைட்ல இருந்து விடிய விடிய மழை பெஞ்சிருக்கு. இந்த கூட்டம் ஓரளவுக்கு இருக்கு. எப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. அப்படியே உள்ள போய் கேட்டுருவோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. அப்படியே உள்ள போவோம். எடுத்தோன்னே பார்த்தா பெரிய செம்பரி ஒண்ணு வச்சிருக்காங்க. இது என்ன விலை வரும் உங்களுதா?
எதுண்ணா
இந்த பெரிய செம்பரி
பெரிய செம்பிளி அதை ரொம்ப கம்மியா கேக்குறேன்னா 11 ரூபாயா தான் கேக்குறாங்கண்ணா.
11 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்களா?
11 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. இன்னைக்கு ரொம்ப டல்லு, சந்தை ரொம்ப டல்லு.
அதெல்லாம் சந்தை கல்லு.
ஆமா ஆமா, எங்க நம்மளுக்கு தான்.
அந்த குட்டியில உங்களுதா? அதெல்லாம் என்ன ரேட் வருங்க?
அது 5 ரூபாய் விட்டு கீழே கேக்குறாங்கண்ணா.
5 ரூபா விட்டு கீழே கேக்குறாங்க. மழை பெஞ்சங்காட்டி எல்லாம் ரேட்டு கம்மியா கேக்குறாங்களோ?
5 ரூபா வந்தா கொடுத்துட்றேன். ஆமாங்க, 5 ரூபா வந்தா கொடுத்துட்றேன்.
5 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
ம், அது நம்மளுக்கு தானே.
அதுவா அந்த செம்பரி உங்களுதானா? அது அதே ரேஞ்சு தானுங்களா?
அதே ரேஞ்சு தான் கேட்குறாங்க.
எல்லாமே அதுதான். வெள்ளாடு வெள்ளாடு எதுவும் கொண்டாடலீங்களா இன்னைக்கு?
என்னங்க வெள்ளாடு கொண்டு வரலைங்கண்ணா இன்னைக்கு.
இன்னைக்கு பூராமே செம்பரி ஆரம்பிக்கிறீங்க.
செம்பளி தான், செம்பளி தான்.
இதெல்லாம் எத்தனை ஒரு 3 மாசம் இருக்குமா?
ஏதுங்கண்ணா இதெல்லாம் 6 மாசம் குட்டி.
6 மாசம் குட்டி. எல்லாமே மூட்டு குட்டியே கடாய்ங்களா?
கெடாய் மூடு எல்லாமே இருக்குது.
எல்லாமே கலந்துருக்கு.
ம்,
சரி ஓகே. இந்த மாதிரி செம்மறி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
98ங்க 43 47 28 72.
72. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா இங்கேயும் செம்மறி வரத்து இருக்கு. அப்படியே பெரிய கடை ஒண்ணு கருங்கடை வச்சிருக்காங்க. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? ஆட்டோ மட்டும்தான். என்ன ரேட்னா வரும்?
21,000 ரூபா.
21,000. எத்தனை பல்ல போட்டிருக்கு?
ரெண்டு பல்லு.
2 பல்லு. கறி எடை எத்தனை வருங்க?
கறி ஒரு 22 கிலோ வரும்.
22 கிலோ வரும். சரி ஓகேண்ணா. 2 பல் தரத்துல 21 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. 22 கிலோ கறி விழுதுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். அப்படியே உள்ள போனோம்னா இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? சேலுங்களா? சேலு தான். எத்தனை குட்டினா கொண்டாந்துருக்கீங்க? போன் பேசுங்க. 2 குட்டி. 8 எட்டுமே நாட்டு வெள்ளாட்டு கடைங்களா? நீங்க எங்க
கிடாயெல்லாம் முடிஞ்சு. கிடாயெல்லாம் கொடுத்தாச்சு.
விலையெல்லாம் முடிஞ்சுது.
கிடா கொடுத்தாச்சு, மறுபடியும் முடியுது.
இரவு குட்டி மட்டும்தான் இருக்குங்களா? என்ன ரேட் வருதுங்க இது?
என்ன உங்களுக்கு 6 ரூபா ரேஞ்சுனா கொடுக்கலாம்.
5 ரூபா ரேஞ்சுமா?
9 ரூபா 6 ரூபா ரேஞ்சுனா கொடுக்கலாம்.
இது 6 ரூபா, அது 9 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இப்போ பெரிய கடை கருங்கடை ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது என்ன காய் அடிச்ச கடாயா காய் அடிக்காத கடாயா?
காய் அடிக்காதண்ணா, அடிக்காதண்ணா.
காய் அடிக்காது. என்ன விலைண்ணா வருது?
40 ரூபா சொல்லுண்ணா.
40 ரூபா சொல்றீங்க.
40 ரூபா.
எத்தனை பல்லு போட்டிருக்கீங்க? எத்தனை கிலோ வெயிட் வரும்?
இது 6 பல்லுண்ணா.
6 பல்லு.
6 பல்லுண்ணா.
வெயிட்னா?
அண்ணா
வெயிட்
வெயிட்டு 40 கிலோ வருண்ணா.
40 கிலோ வரும். கறி ஒரு 30 கிலோ வருங்களா?
ஆ வரணும்மா, வரணும்.
வரும்.
30 கிலோ வரும்.
சரி ஓகே. இந்த மாதிரி எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
ஒரு 5 உருப்படி இருக்குண்ணா.
5 உருப்படி இருக்கு. தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்பரை கூப்பிடுண்ணா.
சரி, அப்படி இந்த வெள்ளைக்கடை என்ன ரேட் வருங்க?
அந்த வெள்ளைக்கடாய் 45 ரூபா சொல்லுண்ணா.
45 ரேஞ்சு.
ம்.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
96 98 64 41 85 ராஜேந்திரன், நம்பியூர்.
ராஜேந்திரன் ஊர்னா நம்பியூர்.
நம்பியூர்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இருங்க இருங்க இருங்க. அப்படிக்கா உள்ள போனோம்னா ஆடு புடிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. செலவு காலை. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? அது
என்னமே பேட்டி மட்டும் கேட்காத.
பேச மட்டும் மாட்டேங்கிறீங்களா? சரி, என்ன விலை வருங்க?
அதான அவருக்கு இதெல்லாம் 9 ரூபாயா வரும்.
அவர் தான் கேட்கணும். 9 ரூபாய்ங்களா?
ஆமா ஆமா,
9 ரூபா ரேஞ்சு தான் வரும். எல்லாமே ஆடு 9 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு 9 ரூபா ரேஞ்ச் சொல்லியிருப்பாங்களாட்டு இருக்கு.
ரூபாயா வாங்கிட்டு வந்தோம்.
வாங்கிட்டு வந்தீங்க.
எல்லாமே 9 ரூபாயா வாங்கிட்டு வந்து இப்ப 8 ரூபாயா 7 ரூபாயா கேட்கறேன்.
8 7க்கு தான் மோதிட்டு இருக்காங்க. சரி ஓகேண்ணா.
யாரா?
உள்ள பார்த்தோம்னா செம்மறி நம்ம சோமூர் கொண்டாந்துருக்கிறாரு ராஜன். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து மழை பெஞ்சிருக்கு, விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
போதும், ஓரளவு பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ம்,
நீங்க ஒரு ஆள் தான் சொல்லியிருக்கீங்க பரவாயில்லைன்னு.
பரவாயில்ல பரவாயில்ல.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
10 உருப்படி கொண்டு வந்தது, 7 உருப்படி தீர்ந்துருச்சுங்க.
7 உருப்படி இன்னும் 3 உருப்படி இது என்ன ரேட்னா வருது?
ஆ ஆ, இது 14 ரூபா வருங்க, அது 12 ரூபா வருங்க.
14, 12.
ம், அது 7 ரூபா வருங்க.
அதுனா அந்த குட்டி 7 ரூபா வரும்.
ம்,
இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
80 12 65 11 58, மங்களம் ராஜா.
மங்களம் ராஜா.
ம் ம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே செம்மறி கடைகள்லாம் நிறைய வரத்து இருக்கு. விற்பனை கொஞ்சம் மந்தமா போறங்காட்டி இல்லை. அப்படியே கருங்கடை ரெண்டு வச்சிருக்காங்க. அண்ணா, இது என்ன ரேட் வரும்?
32 ரூபா வருங்க.
32.
ஆமாங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நான் இங்கே தான் பக்கத்தில் ஆதியூர்.
ஆதியூர். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
ஆமாங்க.
விற்பனை எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு ஒரு 40 குட்டி வந்தாங்க.
எத்தனை கைவசம் இருக்குங்க?
கைவசம் ஒரு 5 தான் இருக்குதுங்க.
10 உருப்படி இருக்கு.
ஆமாங்க.
எப்படி விலையெல்லாம் நார்மலா போகுதுங்களா இல்ல கிராக்கிதான்?
இல்லைங்க, விலையெல்லாம் கிராக்கிங்க.
இல்ல ஆடி மாசம் வந்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாயிரும்.
ஆமாம் ஆமாம்.
செம்பரி எல்லாம் என்ன ரேட்னா வரும்?
செம்புலி வந்து ஒரு இப்போ 8000 ரூபா வருங்க.
8000 ரூபா அந்த குட்டி.
ம்.
இதுனா இந்த மேய்ச்சல் தரத்துல இருக்கிற குட்டி
இந்த மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டி 12,000 வருதுங்க ரெண்டு.
12 ரூபா வரும்.
ம்.
இந்த மாதிரி ஆடுகள் பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
98 43 86 61 87.
87. பேருனா குமார்.
ம். குமார். ம்.
சரி ஓகேண்ணா.
ஆ சரிண்ணா.
அண்ணா, இது என்ன விலை வரும் இந்த ஆடு? பேசுற கண்டிஷன்ல இல்லையா இருக்கு. பாத்தீங்கன்னா பெரிய கடை வச்சிருக்காங்க.
வாங்க சார்.
வாங்க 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 வாங்க, எல்லாமே கடனா தான் போயிட்டு இருக்கு.
ரொக்கத்துக்கு வந்துடலாம்.
ரொக்கத்துக்கே மாறிடலாங்கிறீங்களா?
ஆமாங்க, இப்படி நல்லா வச்சுக்குவாங்க.
இருங்க, அப்படி வந்துடுறேன்.
மாட்டே கிட்ட நில்றா.
ஆடு கீது இருந்தா கொண்டாடலாம்.
ஆமாங்க, இதுக்கு தான் வந்து ஆடு கொண்டு வரணும்.
பெரிய ஆடு, சந்தையிலே பெரிய ஆடுதான்.
ஆமாங்க,
என்ன ரேட்னா வருது? காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் என்ன அடிக்கலைங்க, மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சுங்க அந்த சமயத்துல.
மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால காய் அடிக்கல.
ஆமாங்க, அடிக்கலைங்க.
இது வந்து எத்தனை பல் போட்டிருக்குங்க?
பல்லு ரெண்டு பல்லுங்க.
2 பல். இது என்ன கொடியாட்டுல சேருமா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
கொடியாட்டு கடை, சந்தையிலே மிகப்பெரிய கடைன்னு சொல்லலாம். என்ன ரேட்னா வருது?
37 ரூபா சொல்றேங்க.
37 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட் மட்டும் மோதுறாங்க?
மோதிராங்க 30 32க்கு மேல 6 மோதம் மாட்டேங்கிறாங்க.
யாரும் மோத மாட்டேங்கிறாங்க. கறி கடை தானே வருது?
கறி 45 கிலோ வருங்க.
45 கிலோ
ஆமா,
45 கிலோ கறி கடை வருங்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
உடனே கான்ட்ராக்ட் பண்ணல. இன்னைக்கு வித்துட்டு போயிட்டு நாளைக்கு இதை வாங்க மாட்டேனாரு தெரியுது.
வாங்க மாட்டோம்.
கடாயில ஏற நட்டமாக மாட்டேங்குது.
அது போக இன்னும் 2 கடை பெரிய கடை இருக்கு, அது உங்களுக்கு தானா?
அதுவும் நம்மளுது அதாங்க, அதுவும் நம்மளுதான் பாருங்க.
அது உங்களுக்கு தான். அதை அப்படியே காமிச்சிடலாம். அதே காய் அடிச்சதா அடிக்காதா?
பாருங்க, இதுவும் அடிக்கலைங்க.
இது அடிக்காத கடை தான்.
இல்லைங்க. ஆமாங்க, அழகா மூணு பாருங்க.
காய் அடிக்காத கடை. இது பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது எத்தனை பல்லுங்க?
இது 4 பல்லுங்க.
4 பல் தரும்.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
என்னங்க இது 36 ரூபா சொல்றேங்க.
விலை 36 சொல்றீங்க. என்ன விலை மட்டும் மோதுறாங்க?
ஆமா. என்னங்க 31 கேக்குறாங்க இதையே.
என்ன விலை மட்டும் கேக்குறாங்க? 31க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாங்க,
சரி ஓகே. அது போக அந்த இன்னொரு கடை இருக்குது,
அந்த அதுவும் நம்ம கிடையாதுங்க.
அது உங்களுக்கு தான்.
ஆமாங்க, போயிருங்க.
அதையும் அப்படியே எடுத்துடலாமா? அது அங்க போய் தான் எடுக்க மாட்டேங்குது. அப்படியே வைங்க வைங்க, அப்படியே இருக்கட்டு.
துள்ளு பேச புடி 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 பாருங்க. ஏய், அது சண்டை போட்டுக்கு போகுது.
அதையும் கொண்டாந்துட்டே 3 கடை.
பாபா இந்த பாபா. ஏய்,
மொத்தமா 3 கடை. அது என்ன ரேட்னா வருது?
இது 37 சொல்றேங்க.
37 சொல்றீங்க.
ஆமாங்க.
அது என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
அதையும் 30 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
ஏய், ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களா இருக்குது.
சண்டை போடுறாங்க. ஆமாங்க ஆமாங்க.
37 மட்டும் கேக்குறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
உடனே கான்டாக்ட் பண்ணலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9943181622.
81622.
ஆமா.
சரி ஓகேண்ணா. பெரிய பெரிய கிடாய்கள் நிறைய வரத்து இருக்கு. ஆனா பேசுறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. இது என்ன ரேட்டு வரும்?
கையில ஏன்னா போய் வீடியோ எடுத்துக்கோ.
கையில புடிச்சிட்டு வீட்டுக்கு கூட கொண்டு போயிரு, கேள்வி ஒண்ணு கேட்காத அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க. அப்படியே உள்ள போயிடலாம். எல்லாம் வியாபாரம் கொஞ்சம் மந்தமா போறங்காட்டி கொஞ்சம் கடுப்புலயே இருப்பாங்களா இருக்கு. கருங்கடா இது பூராமே செம்பரி. அங்க இன்னொரு பெரிய கடாய் ஒண்ணு இருக்கு. அது வீடு எடுத்துக்கலாமா? கடாய என்ன விலைங்க வருது? அங்கதான் கேட்கணும். ஓனர் அந்த பக்கம் எல்லாரும் அதே டைலாக் தான் சொல்லுவாங்க. நல்ல 2 கடை பெரிய கடை கொண்டு வந்திருக்காங்க. நல்ல சைஸான கடை. அது போக இதெல்லாமே அவங்களுக்கு தானே இருக்கு. ஜி ஓனர் யாருங்க? இவரா அவரா? இவர் தானா? அப்ரண்டிஸ் அவரு தான் அப்படிங்கிறீங்களா? என்னங்க?
அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கெல்லாம் நல்லா வித்துட்டு இருக்குங்க.
நல்லா வித்துக்கிட்டு இருக்கு.
ஆ
சரி ஓகே. போன வாரம் தான் ரொம்ப மந்தம் நீங்க.
ஆமாங்க அண்ணா.
இந்த வாரம் மழை வேற போயிட்டு இருக்கு.
21 ரூபா கொடுண்ணா.
சரி ஓகே. அந்த பெரிய கடை என்ன ரேட்னா வரும்?
23,000 சொல்லுதுண்ணா. 3000.
23,000. அந்த இன்னொன்னுங்க 21 சொல்லுது.
ம் இன்னொன்று 21 ரூபா சொல்லுதுங்க. ஆ
இந்த ஆடு எல்லாமே தலை என்ன ரேட்டு வருங்க?
இதெல்லாம் 10,000 ரூபாய் தலை சொல்லுதுங்க.
10 ரூபா ரேஞ்சுக்கு.
ஆமாங்க.
அது செம்மறியெல்லாம்
செம்பதிலாம் 10,500 ரூபா சொல்லுதுங்க.
10,500 ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ
இன்னைக்கு ஓரளவுக்கு விற்பனை பரவாயில்லையா இல்லையா?
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ம்
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணலாமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
99 42 78 75 44.
44.
ம் எடப்பாடி.
எடப்பாடி. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எத்தனை ஆயிருக்கு?
நாங்கள் ஒரு 50 ஆடு கொண்டாந்தாங்க, ஒரு 30 ஆடு விற்றுருக்குறோங்க.
30 ஆடு எடுத்திருக்கீங்க. இன்னும் 20 கைவசம் இருக்கு.
ஆமாம் பண்ணிக்கலாங்க.
இந்த ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகேண்ணா.
ஆ ரைட்.
வியாபாரம் எல்லாம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய கடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு. காமிச்சிட்டு போயிடலாம். கொஞ்சம் எல்லாமே செம்பரி. ஆனா இது என்ன ரேட்டு வரும் ஆவரேஜா? ஒவ்வொன்றும் 7 ரூபா ரேஞ்சு.
7 ரூபா.
எத்தனை ஒரு 6 மாசம் கடை இருக்குமா? 5 மாசம் இருக்குமா?
அவ்வளோ இருக்கா கம்மி.
கம்மியா தான் இருக்கு. சரி ஓகேண்ணா. ஒரு 4 மாசத்துக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே கருங்கடா பூரா. நம்மளை பார்த்தோன்னே அந்த அளவு திரும்பி போயிடுறாங்கப்பா. அதனால காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஏய் வீடு எடுத்துக்கலாமா? அவர யாரத்தான் எடுக்கிறது? சரி, என்ன ரேட் வரும் ஆவரேஜா? யாரும் எடுக்கல. ஆவரேஜா என்ன ரேட் வரும்னு சொல்லிடுங்க. ஒரு 8 ரூபா வருமா?
7 ரூபா இருக்கு.
7 ரூபா 8 ரூபா ரேஞ்சு தான் வரும். எல்லாமே 2 பல் தரத்தில் இருக்கா?
2 பல் 4 பல்.
2 பல் 4 பல் தரத்தில் இருக்கிறது 7 ரூபா 8 ரூபா ரேஞ்சு. சரி, ஓகே, அவ்வளவுதான். நல்லா சூப்பரா போகுது இன்னைக்கு சந்தை. உள்ள வியாபாரம் செம மும்முரமா போயிட்டு இருக்குது. அதனால பேசுறதுக்கு யாரும் தயாரா இல்லை. இங்க பாத்தீங்கன்னா கருங்கொடியில சேர்ற நாட்டு வெள்ளாடு நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. 4 கடை கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரகத்துல சேரு?
ஆ என்னங்க?
என்ன ரகத்துல சேரு? நாட்டு வெள்ளாடா கொடியாடா?
நாட்டு வெள்ளாடுங்க.
நாட்டு வெள்ளாடு. எல்லாமே கடை குட்டியா?
எல்லாமே கடா குட்டிங்க.
ஒவ்வொன்றும் என்ன விலைன்னா வரும்?
9 ரூபாய் வருங்க.
9 9 ரூபா. பல்லு
பல்லு பல்லு போடா குட்டிங்க.
ஒரு வருஷம் இருக்குமா?
6 மாசம் குட்டிங்க.
6 மாசம். 6 மாசத்துக்கு கொம்பு இவ்வளவு பெருசு வந்துருக்கு.
அது அப்ப அப்படி அது வந்துருச்சுங்க.
ஆடு பெரிய ஆடா வருமா இதோட?
ஆமா, மோட்டு கடாய வரும், பெரிய கடாய வரும், நல்லா பெரிய கடாய வரும்.
மோட்டு கடாயா வரும். இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாங்கள் 25 கொண்டாந்தா இன்னைக்கு பரவாயில்ல.
விற்பனை எல்லாம் பரவாயில்ல இன்னைக்கு.
ஆ
சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
99 அது 99 99 40 70 40 13.
கைப்படிக்குது. 13. பேர் என்ன?
ஆ கன்னிசாமி.
கன்னிச்சாமி. எந்த ஏரியாங்க?
கன்னிசாமி ஆண்டவர். ஆ ஆ ஈரோடு.
கன்னிச்சாமி ஆண்டவர். எந்த ஏரியாங்க? ஈரோடு.
ஆ
சரி, ஓகே. வார வாரம் ரெகுலருக்கு சந்தைக்கு வந்துருவீங்க.
ஆமாம், வருவாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான கருங்கடா கொண்டாந்துருக்காங்க.
ஆமாங்க.
பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. காய் அடிக்காத கடை. நல்லா கும்போட பார்க்க அம்சமா இருக்கு. அருமையான ஜி வணக்கம்.
வணக்கங்க.
எங்க இருந்து வர்றீங்க?
அம்மாவாளையங்க.
அம்மாபாளையம், திருப்பூரா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
இப்ப வந்து கருங்கடை ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ரெண்டு பல்லுங்கண்ணா.
2 பல்லு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
25 கிலோ இருக்குங்க.
25 கிலோ. கறி
கறி 25 கிலோ இருக்குங்க.
20 கிலோ வருமா?
20 கிலோ வருங்க.
ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
6 ரூபடி இருக்குங்க.
6 உருப்படி இருக்கு. எல்லாமே கருப்பு தான், சுத்த கருப்புல.
ஆமாங்க, சுத்த கருப்புலாங்க.
ஏன்னா இப்போ மெயின் கருப்புறாங்கோயில் சீசன் டைம் சுத்த கருப்பு தான் கேட்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
8825871826 number contact பண்ணி.
உங்க பேரு?
ஜனார்த்தனன்.
ஜனார்த்தனன். திருப்பூர்ல அம்மாபாளையத்தில் இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே. திருப்பூர் சரௌண்டிங்ல இருக்கிற நண்பர்கள் தேவைன்னா அப்படியே கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே. சரி, ஓகே. அது போக சந்தையில பாத்தீங்கன்னா கொடியாட்டு கடை எல்லாம் நிறைய வரத்து இருக்கு. எல்லாமே ஓரளவுக்கு ஒரு வருஷம் 8 மாசம் குட்டிகள் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அப்படி இந்தல பார்த்தோம்னா இந்தல 2 ஆடு வச்சிருக்காரு. இது என்ன விலை வரும்? 10 ரூபா. 2 ஆடும் சேர்ந்தா? 2 கடாயா பிறவையா? 2 பிறவை குட்டி. அது உங்களுதா? அது அவருது. சரி, இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம். சரி, ஓகே. எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
4 மாசத்துக்கு மேல இருக்கும். மேய்ச்சல் தரோம். சரி ஓகே. அப்படிங்க இதில் பார்த்தோம்னா அண்ணா 2 குட்டி வச்சிருக்கிறாரு. 2 மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டி. அப்படி காமிச்சிட்டு போயிடலாம்.
புடிங்க போட்டா புடிங்க.
போட்டோவை பிடிங்க, அதையாச்சும் பிடிங்க அப்படிங்கிறீங்களா? ஆனா இது என்ன ஒரு குட்டியோடயா? ஒரு குட்டியோட ஆடு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டுமா வருது? உங்களுக்கு தான். எத்தனை? 11. அது என்ன கெடா குட்டியா பெறா குட்டிங்களா? இரவு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. 11 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே. அப்படியே இந்தல பார்த்தோம்னா ஏப்பா இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்த? 10 ரூபாய். நெசமா? கடாய்க்கு 10,000 ரூபா லாபம். 10 குட்டிக்கு 10,000 லாபமா?
ஏடாய் 10,000 ஆனா என்னன்னா பண்றது?
கடாய்க்கு 10,000. எத்தனை குட்டி கைவசம் வச்சிருக்கிறீங்க?
இப்போ 10 ரூபாய் பிடிக்கிறது பாருங்க அப்படியே.
அப்படியே இருக்குது. விற்பனை மந்தமா போகுதா? என்ன காரணம்?
நான் இன்னைக்கு ரொம்ப கிராக்கினா
கிராய்க்கு அப்புறம் 10 உருப்படி அப்படியே இருக்குங்கிறீங்க.
தக்காளி மூணை கொடுத்துட்டுங்க.
அக்காவுக்கு 3 ஃப்ரீயாவா காசுக்கா?
காசுக்கு தான் ஃப்ரீயா கொடுப்பாங்களா?
ஃப்ரீயா கொடுத்தா அவ்வளவுதான், வீட்டுக்கு போனா அப்படி அடிச்சு போடுவாங்க.
இந்த ஒண்ணுதான் இருக்குண்ணே. இப்போ இந்த ஒரு குட்டி தான் இருக்குது.
இது ஒண்ணுதான் இருக்குது. இது என்ன ரேட்டுமா வருது?
இது 6 ரூபா சொல்லுச்சுங்க, 5 ரூபாய்க்கு கேட்கறேன்.
5 ரூபாய்க்கு தான் கேட்கறாங்க. இது எத்தனை நாள் குட்டி இருக்கும்?
இதெல்லாம் 6 மாசம் இருக்கு.
6 மாசத்துக்கு பக்கமா இருக்கு. ஆடு பெருவட்டா வருமா?
வேற வாரம் தேன் பொறுத்த பருவட்டாகு, தேன் வைக்கிற பொறுத்து.
நம்ம வீடு வைக்கிறத பொறுத்து. அந்த ஆடெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
இதெல்லாம் 5 ரூபாய்க்கு சொல்லுச்சுண்ணா.
5 ரூபா ஆடு எல்லாமே.
கிடாய்
கடாய் அது ஒண்ணுதான் ஆடு.
ஒன்னு ஆடு 2 கிடாய்.
ஒரு ஆடு 2 கடாய். ஒவ்வொன்றா 5 ரூபா ரேட் சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா,
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி ஆடுகள் என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்கண்ணா.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். உங்களை காமிக்கலாமா?
நொந்து போயிட்டு கான்டாக்ட் பண்ணி.
அப்படி இப்ப நம்ம பாக்குற பாத்தீங்கன்னா வளர்ப்பு ஆடுகள் குட்டியோட இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். தம்பி அப்படியே பேசிருங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்கே குன்னத்தூர் நெட்டிச்சிபாளையம் கிராமத்துல இருந்து.
நெட்டிச்சிப்பாளையம்.
ஆ,
எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு 5 உருப்படிங்க.
5 உருப்படி. எல்லாமே குட்டி ஆடுமா?
குட்டி ஆடும் கொண்டு வந்தாங்க. கடாய் ஒன்று, மூடு ஒன்று கொண்டு வந்தாங்க.
இப்ப எத்தனை கைவசம் இருக்கு?
இப்போ ஒன்று வீட்டில் பாஞ்சிருக்குங்க.
5 உருப்படி வீட்டுல இருக்கு. அது போய் கைவசம் இருக்கிறது
ஆமாங்க, கைவசம் இருக்கு, 3 இருக்குங்க இப்போ.
3 ஆடும் குட்டியும் தான் இருக்கு.
ஆ, ஆடு முட்டி
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்டுமா வரும்?
13.5ங்க.
13,500. ரெண்டுமே கடா குட்டியா பிறவையா?
மூணு ஒன்று பிறவை ஒன்று.
அது பெண் குட்டி ஒண்ணு ஆண் குட்டி ஒண்ணு இருக்கு. ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்குமா அந்த ஆடு?
இது ரெண்டாவது ஈத்துங்க.
ரெண்டாவது ஈத்து போட்டிருக்கு. அந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
15 உருப்படி இருக்கா வீட்டுல?
ஆ, ஆமாங்க.
அப்படியே உங்க நம்பர் எது இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட்.
சொல்லுங்கண்ணா.
84 28 55 33 04 04.
84 28 55 33 04.
உங்க பேரு?
பார்த்திபன்.
பார்த்திபன். சரி ஓகே.
ஆ.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சினை ஆடுகள் பிளஸ் குட்டியோடு இருக்கிற ஆடுகள் தான் பார்க்க போறோம். நம்ம பண்ணையார் தான் பேச போறாரு. பேசுறீங்களா?
குத்திடுங்க.
அப்படியே பாத்தீங்கன்னா ஜி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு 10-15 ஆடு கொண்டாந்தாங்க.
5 உருப்படி.
ஆமாம், விற்பனை எல்லாம் ஸ்லோ தான்.
விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க? சூடு ஸ்லோவா?
ஆமாம், ஸ்லோ. ஆமாம்,
அந்த பூரா கடா குட்டி பூரா செம்ம சூடுங்கிறாங்க.
செடா குட்டிகள்லாம் நமக்கு தெரியாது, வளர்த்தி ஆடு மட்டும்தான்.
வளர்ப்பு ஆடு தான். சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா? இது என்ன செனையாடுங்களா?
ஆ, சினையாடு சினையாடு.
இது என்ன ரேட் வருங்க?
இது 18 சொல்லுது.
18. இது என்ன 2 குட்டி வருங்குமா 3 குட்டியா?
ஆமாம், அது எத்தனை குட்டி? 2 குட்டி போடு.
2 கேரண்டி. 3 உளுந்துன்னா அதிர்ஷ்டம் தான்.
ஆமாம், அது சரி.
அது மூணு ஓட நம்ம என்ன சொல்ல முடியும்?
இது ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
ஈத்து நீ போட்டால் 4வது ஈத்தா இருக்கு.
4ஆம் ஈத்து குட்டி. எத்தனை நாள் ஒண்ணு குட்டி போடுங்க?
இன்னொரு 15 நாள் பிடிக்கும்.
5 நாள், நிற மாசம்.
ஆமாம்,
சரி ஓகே, அப்படியே அடுத்து இதுங்க
அது இன்னும் ஒரு மாதம் ஆகு. 6 பல்லு 3, 2 நேற்று 3.
6 பல்லு 3. இது என்ன விலை வருங்க?
இது 16 ரூபா சொல்லுது.
16.
ஆமாம் ஆமாம்,
இன்னும் ஒரு மாசம் ஆகும். அது ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
2 நேற்று 3, பல்லு 6.
ரெண்டாம் ஈத்து பல்லு 6 பல்லு.
ஆமாம், இது 18 சொல்லுது.
இது என்ன ரேட் சொல்றீங்க? இது 18.
ஆமாம்,
ஓகே, இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அது போக மாடுகளும் பண்றீங்க.
ஆமாம், 99 650 83 390.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க. 390. பேர் வந்து பண்ணையார்.
பண்ணையார்.
இது போக பெருந்துறை சந்தைக்கு போவீங்களா?
எல்லா சந்தைக்கும் வரும்.
எல்லா சந்தைக்கும் போவீங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆ.
பாருங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு 5-6 கொண்டாந்துங்க.
5-6 கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம், ரெண்டுமே சிரத்தை.
ஃபர்ஸ்ட் செனையாடு பாத்துடலாங்களா? ரெண்டுமே செனையாடு தான்.
ஆமாம்,
எத்தனை நாள்ல குட்டி போடணும்?
குட்டி இது 4 மாதம் இருக்குங்க. அது 4 மாதம் இருக்குங்க.
4 மாசம் செனை. என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொன்றும்?
என்னங்க இது 19 ரூபா சொல்லிச்சுங்க. இது 17 ரூபா சொல்லிச்சு.
17 ரூபா சொல்றீங்க.
ஆமாம், ரெண்டும் ஜன.
பேசினா அனுசரிச்சு தரலாம்.
ஆ தரலாங்க.
பல்லெல்லாம்னா
பல்லு 4 பல்லு ஒன்று பல்லு சேர்ந்துடுச்சு.
ஒன்று பல்லு சேர்ந்துச்சு.
ம்
சரி ஓகே. அப்படியே இது குட்டியோடங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொண்டாங்க.
இது உங்களுதா? குட்டியோட ஆடு 2 குட்டியோட இருக்கு. இது என்ன ரேட் வருதுங்க 2 குட்டியோட?
இது ரெண்டு குட்டியோடவா? ரெண்டு குட்டியோட 20 ரூபா சொன்னுங்க.
20 ரூபா. குட்டியே மேய்ச்சல் தரத்துக்கு வந்துருச்சாட்டு இருக்குங்க.
ஆ வந்துருச்சுங்க.
2 குட்டியோட குட்டி ரெண்டுமே மேய்ச்சல் தர. 2 கடா குட்டிங்களா?
ரெண்டு மூணுங்க.
2 பிறவை குட்டி.
ஆமாம்.
வாங்கினா ப்ரீட் பண்ணிக்கலாம்.
ம்
20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
ஓகே, அப்படியே இந்த மாதிரி ஆடு குட்டி வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
90 95 27 40 45 சின்னச்சாமி பெருந்துறை திருவாங்கடமலையம்.
திருவேங்கடம்பாளையம். வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆமாம், நாங்கள் முத்தூர் பெருந்துறை குன்னத்தூர், பெருந்துறை குன்னத்தூர்.
குன்னத்தூர். இந்த 3 சந்தைக்குமே போவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, நான் ரொம்ப நன்றி.
சரி.
அது போக 2 குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. இது 2 குட்டியோட என்ன ரேட் வரும்?
யாருங்க?
என்ன விலை வரும்?
அண்ணா, இது 18 ரூபா சொன்னீங்கண்ணா.
18.
ஆமாங்க.
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணுங்களா?
ஆமாங்கண்ணா, கிடாய் ஒன்று பிறகு வேணுங்க.
கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு. குட்டிக்கு எத்தனை நாள்னா இருக்கு?
குட்டி 2 மாசம் இருக்குங்கண்ணா.
2 மாசமான குட்டியோட குட்டி மேய்ச்சல் தரத்துக்கு வந்துருச்சாட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆ, மேட்ச் தரத்துக்கு வந்துச்சுங்கண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு சொல்லுவீங்க?
நான் 15 ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஒரு 16னா கொடுத்துர்லாங்கண்ணா.
16 ரூபான்னா முடிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே, இந்த மாதிரி குட்டிகள் ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
நான் சதீஷ்குமாருங்கண்ணா, பெருந்துறைங்க. மொபைல் நம்பர் 900 39 82 082ங்கண்ணா.
சரி ஓகே.
சரிங்க.
அப்படியே பாத்தீங்கன்னா ஆடுகள் குட்டிகள் வரத்து நிறைய இருக்கு. இது வந்து நம்ம இது விற்கிற சந்தை தான், அதாவது வளர்ப்பு ஆடுகள் குட்டிகள் விற்கிற சந்தை தான். ஆடும் குட்டி வேணும்னா இந்த இடத்துக்கு வந்தோம்னா வாங்கலாம். ஆனா வீடு எடுத்துக்கலாமா? வேண்டாம், தண்ணி வாக்கல, தண்ணி வாக்கலன்ட்டாங்க. சரி ஓகே, வியாபாரம் கொஞ்சம் மந்தமா இருங்காட்டி பேச மாட்டாங்க யாரும். ஆனா இது ரெண்டு குட்டியோட ஆடு என்ன விலை வரும்?
ரெண்டு குட்டியோட 16 ரூபா வரும்.
16. ரெண்டுமே கடாயா பிறவிங்களா?
கடாய் ஒன்று, பிறவை இது பிறவை ஒன்று.
பிறவை ஒண்ணு.
போட்டு ஊர்காட்டுல ஒண்ணு வாங்க முடியல. வீடு போட்டு போனா 800 ரூபாய்க்கு குன்னத்தூர்ல விற்கிது, அங்க விற்கிது.
ஊர்காட்டுல அங்க விற்கிது இங்க விற்கிதுன்னு வாங்கவே விடல. சரி ஓகே, இது வேறயா? ஏன் வியாபாரம் பண்றவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க.
5 லட்சத்துக்கு விற்கிறாங்க.
5 லட்சத்துக்கா? எங்க விற்கிதுங்களாமா 5 லட்சத்துக்கு?
எங்க விற்கிறீங்களாங்க? ஊர்காட்டுல சொல்றாங்களே.
5 லட்சத்துக்கு விற்கிற மாதிரி இருந்ததுன்னா எதுக்கு இங்க வராங்க சந்தைக்கு?
6 லட்சத்துக்கு
5 லட்சம் 6 லட்சத்துக்கு விற்கிதுன்னு நாம போட்டுட்டதை சொல்லிட்டு இருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல போடுறத பார்த்துட்டு நம்மளும் நினைச்சிட்டு கழுவி கழுவி ஊத்துவாங்க. இது எல்லா சந்தையிலையும் நடக்கிறதா. ஓகே, அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். சந்தை விலை நிலவரத்தை அப்படியே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஓகே, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கி நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.